சிங்கமும் சிறுமுயலும்.
காட்டுக்கு ராஜாவான சிங்கத்திற்கு வயதாகிவிட்டது. இரையை தேடி அதனால் வேட்டையாட முடியவில்லை. ஒரு நாள் சிங்கம் எல்லா விலங்குகளையும் தன் இருப்பிடத்திற்கு வரவழைத்தது. நண்பர்களே, நான் வேட்டையாட வரும்போது நீங்கள் அனைவரும் மிரண்டு ஓடுகிறீர்கள். ஆனால் நான் உங்களில் ஒருவரை தான் சாப்பிடுகிறேன். இனி இது போல செய்ய வேண்டாம். தினமும் உங்களில் ஒருவர் உணவாக என்னிடம் வந்துவிடுங்கள் என்று கூறியது. இது ஒரு நல்ல ஏற்பாடுதான். விலங்குகள் எல்லாம் மகிழ்ந்தன. அடுத்த நாள் உணவாக போகும் விலங்கை முதல் நாளே தேர்ந்தெடுத்தன. மற்றவை பயமின்றி அமைதியாக வாழ்ந்தன. இவ்வாறே சில நாள்கள் சென்றன. ஒரு நாள் முயலின் முறை வந்தது. நானா சிங்கத்திற்கு இரையாவேன், அதை காட்டிலிருந்தே ஒழிக்கப் போகிறேன் என்று முயல் ஒரு திட்டம் தீட்டியது. சிங்கத்தின் குகையை நோக்கி மெல்ல நடந்தது. நீண்ட நேரமாகியும் தன் இரை வராததால் சிங்கம் கோபம் கொண்டது. முயல் வந்ததும், நீதான் இன்று என் உணவா? ஏன் இத்தனை தாமதம் என்று கர்ஜித்தது. முயல், அரசே, நான் வீட்டிலிருந்து எப்போதோ கிளம்பிவிட்டேன். வழியில் வேறு ஒரு சிங்கத்தை பார்த்தேன். அது என்னை சாப்பிட வந்தது. ஆனால் நானோ என் அரசரிடம் போய்க் கொண்டிருக்கிறேன் என்றேன். அந்த சிங்கம், உன் அரசனா? யார் அவன்? என்னிடம் காட்டு, அவனை கொல்கிறேன் என்று மிரட்டியது. நான் எப்படியோ தப்பித்து இங்கு வந்துவிட்டேன் என்று பணிவுடன் கூறியது. சிங்கம் கடும் கோபம் கொண்டது. எங்கே அந்த பொல்லாதவன்? அவன் இருக்கும் இடத்தை இப்போதே காட்டு என்றது. முயல் முன்னே நடக்க சிங்கம் அதன் பின் தொடர்ந்தது. இருவரும் ஒரு கிணற்றை நெருங்கினர். முயல், அரசே, இங்கேயே இருங்கள், நான் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று மெதுவாக கிணற்றுக்குள் எட்டி பார்த்தது. அதன் சிறிய முகம் நீரில் தெளிவாக தெரிந்தது. அரசே, இதோ அந்த சிங்கம் என்று சொல்லிவிட்டு முயல் நகர்ந்து கொண்டது. கோபத்தோடு கர்ச்சித்து கொண்டே சிங்கம் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தது. தண்ணீரிலும் அதே கோபமான முகம் தெரிந்தது. சற்றும் யோசிக்காமல் சிங்கம் கிணற்றுக்குள் பாய்ந்தது. நீரில் மூழ்கியது. குட்டி முயல் மகிழ்ச்சியோடு துள்ளி குதித்து கொண்டே வீடு சென்றது.